நீதிபதி சுவாமிநாதனை கிண்டல் செய்தவர்களுக்கு விழுந்த பெரும் ஆப்பு. தலைமை நீதிபதியே களத்தில் இறங்கினார். நீதிமன்ற தீர்ப்புகள் தான் சட்டத்தின் குரல். ஆனால் அந்த தீர்ப்புகளை வழங்கிய நீதிபதிகளையே குறிவைத்து தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்படுமானால் அப்படி ஒரு அதிர்ச்சி தகவல்தான் நேற்று மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தை உலுக்கியது. thiruparankundram கார்த்திகை தீபம் வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை R S S ஆதரவாளர் என சித்தரிக்கும் ஒரு தமிழ் புத்தகம் வெளியிடப்பட உள்ளதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல்கள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தை அவசரமாக எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றத்தின் முதல் அமர்வு தலைமை நீதிபதி மந்த்ரா மோகன் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு உடனடியாக லஞ்ச் மோஷன் தாக்கல் செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. வழக்கறிஞர் பி ஜெகநாத் இந்த புத்தகம் இன்று சென்னையில் நடைபெறும் புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட உள்ளதாகவும் அது நீதிபதியை நேரடியாக அவமதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். சமூக வலைதளங்களில் பரவி வரும் அந்த பிரசுரத்தில் நீதிபதி சுவாமிநாதனின் கார்ட்டூன் வடிவம் காவி நிற கொடிகளை ஏந்தியவாறு கையில் தீபமேந்திய நிலையில் அச்சிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. அதில் thiruparankundram பிரச்சனை, GRSwaminathan நீதிபதியா இல்லை R S S ரவுடியா என்ற தலைப்பு முப்பது ரூபாய் விலையில் சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கும் எனும் தகவலும் இடம்பெற்றுள்ளன. இந்த விவகாரம் நீதித்துறையின் மரியாதையை கேள்விக்குறியாக்கும் தன்மை கொண்டது என கூறிய நீதிமன்றம் இது தனிப்பட்ட விமர்சனம் அல்ல, நீதிபதியை அவமதிக்கும் ஒரு செயல் என குறிப்பிட்டது. இந்த வழக்கின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராக advocate general P S Raman மற்றும் மத்திய அரசு சார்பில் ஆஜராக கூடுதல் solicitor general A R L Sundaresan ஆகியோரை மாலை அமர்வில் ஆஜராகுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இந்த விவகாரம் நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தின் எல்லைக்குள் வரும் காரணத்தினால் அதில் தாம் நேரடியாக ஆஜராகுவது பொருத்தமில்லை என அட்வொகேட் ஜெனரல் தெரிவித்தார். அதற்கு பதிலாக கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஒருவரை ஆஜராக அனுப்புவதாக உறுதியும் அளித்தார். இதனையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக உடனடியாக மனு தாக்கல் செய்யுமாறு வழக்கறிஞருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதிகளின் தீர்ப்புகளை விமர்சிப்பதற்கு ஜனநாயக உரிமை என்றாலும் நீதிபதிகளையே குறிவைத்து அவமதிக்கும் வகையில் வெளியிடப்படும் இத்தகைய புத்தகங்கள் நீதித்துறையின் மரியாதைக்கும் சட்டத்தின் மேன்மைக்கும் சவாலாக மாறும் நிலை உருவாகி வருவதாக சட்ட வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. இந்த பரபரப்பான வழக்கு இன்று மாலை மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. அப்போது இந்த சர்ச்சைக்குரிய புத்தகத்தின் வெளியீட்டிற்கு தடையா, கடும் நடவடிக்கையா என்ற கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. Thirumavalavan முதல் திமுக ஆதரவாளர்கள், அமைச்சர்கள் என பலரும் இந்த விஷயத்தில் சிக்குவார்கள் எனவும் கூறப்படுகிறது.